உக்ரைன் ரஷ்ய போரின் தீவிரம் இரண்டு வருடங்களை கடந்தும் நீடிக்கும் நிலையில் உக்ரைன் படைகள் ரஷ்ய பகுதிக்குள் முன்னேறி வருகின்றன.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
இதனிடையே ரஷ்யாவும் உக்ரைனின் முக்கிய நகரம் ஒன்றை நோக்கி வேகமாக முன்னேறி வருகிறது. உக்ரைன் நகரமான பாக்ரெஸ்கை நோக்கி ரஷ்ய படைகள் வேகமாக முன்னேறி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
ஆகவே வேக வேகமாக அந்நகர மக்கள் நகரை விட்டு வெளியேறி வருகிறார்கள். ஒரு கையில் பிள்ளைகளை கையில் பிடித்துக்கொண்டு மறு கையில் தங்கள் உடைமைகளை பிடித்துக்கொண்டு மக்கள் போக்ரோஸ் நகரை விட்டு வெளியேறும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. ரஷ்ய படைகள் வேகமாக முன்னேறி வருவதால் சுமார் ஐம்பத்து மூவாயிரம் பேர் வாழும் போக்ரோஸ் நகர மக்களை உடனடியாக நகரை விட்டு வெளியேற உத்தரவிட்டுள்ளதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இதனால் சிறியோர் முதல் பெரியோர் வரை அனைத்து வயதினரும் ரயில்கள் மூலமாகவும் பேருந்துகள் மூலமாகவும் தங்களால் சுமக்க முயன்ற அளவுக்கு தங்கள் உடைமைகளை தூக்கி கொண்டு வெளியேறி வருகிறார்கள். மேலும் டொனெஸ்க் பகுதியிலுள்ள பாக்ரிஸ் நகரம் பாதுகாப்பு தொடர்பிலும் உக்ரைனுடைய இராணுவ தளபாடங்கள் போக்குவரத்திலும் முக்கிய இடம் வகிக்கும் நகரமாகும். அந்நகரம் ரஷ்யாவிடம் பிடிபடுமானால் உக்ரைனுடைய இராணுவ தளவாட போக்குவரத்து முதல் பல விடயங்கள் கடுமையாக பாதிக்கப்படும். அத்தோடு டொனெஸ்க் பகுதி முழுவதையும் கைப்பற்ற வேண்டும் என்ற ரஷ்யாவின் இலக்கையும் இந்நடவடிக்கை நிறைவேற்றும் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க தென்கொரிய விமான படைகளை சேர்ந்த இருநூறிற்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் இவ்வாரம் கூட்டு பயிற்சியை மேற்கொள்வதாக தென்கொரிய விமானப்படை தெரிவித்துள்ளது. ஐந்து நாட்களுக்கு அவை இருபத்தி நான்கு மணி நேரமும் பயிற்சியில் ஈடுபடும் என்று தென்கொரியா அறிவித்துள்ளது. வடகொரியாவின் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதற்கான தயார் நிலையை மேம்படுத்தும் உல்ச்சி ஃப்ரீடம் சீல்டு பயிற்சிகளின் ஒரு அங்கமாக விமான பயிற்சி இடம்பெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்காப்பு சுற்றுக்காவல் விமானங்கள் பயிற்சிகளில் ஈடுபடுத்தப்படுவதாகவும் எதிரி விமானத்தை இடைமறித்தல், ஏவுகணை தாக்குதலை எதிர்கொள்ளுதல் போன்ற பாவனை பயிற்சிகளில் அவை ஈடுபடுத்தப்படுவதாகவும் தென்கொரிய விமானப்படை தெரிவித்துள்ளது. தென்கொரியாவில் உள்ள அமெரிக்க போர் விமான பிரிவுகள் இரண்டை சேர்ந்த விமானங்கள் இப்பயிற்சியில் ஈடுபடும். தென்கொரியாவில் கூட்டு தற்காப்பு நடவடிக்கைக்காக அமெரிக்க படையினர் இருபத்தெட்டாயிரத்து ஐநூறு பேர் உள்ளனர்.
ஆண்டுதோறும் நடைபெறும் உல்ஷி ஃப்ரீடம் சீல்டு பயிற்சிகள் கொரிய தீபகற்பத்தில் பதற்றத்தை தூண்டுவதாகவும் அணுவாயுத போருக்கான ஒத்திகைகள் என்றும் வடகொரியா குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்தது. ஆண்டுதோறும் நடைபெறும் உல்ச்சி ஃப்ரீடம் சீல்டு பயிற்சிகள் கொரிய தீபகற்பத்தில் பதற்றத்தை தூண்டுவதாகவும் அணுவாயுத போருக்கான ஒத்திகைகள் என்றும் வடகொரியா குற்றச்சாட்டுகளை முன்னர் முன்வைத்து வந்தது. இந்நிலையில் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் திகதி தொடங்கிய இந்த ஆண்டின் பயிற்சிகள் ஆகஸ்ட் இருபத்தொன்பதாம் திகதி வரை நீடிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.